ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கர்மா எப்படி செயல்படுகிறது? நான் ஏன் இப்படி இருக்கின்றேன்? அவன் என்னை விட நன்றாக இருக்கின்றானே, என்னை விட நன்றாக வாழ்கிறானே, நான் நல்லது செய்தும் இப்படி நாயாய் பேயாய் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றேனே, நான் முயற்சி செய்தும் எல்லாம் தள்ளி போகிறது, அவனுக்கு அதிர்ஷ்டம் வாசலில் வந்து நிற்கின்றது. இப்படி புலம்புபவர்களை நாம் தினமும் கேட்கிறோம். ஆனால் இதற்கு என்ன காரணம் என்பதை யாராலும் சொல்ல முடியாது. என்னதான் பரம்பரை காரணம் என்றாலும் கூட திடமான விளக்கத்தை யாராலும் தர முடியாது. ஆனால் நம்முடைய சமய சான்றோர்கள் இதற்கு ஒரே ஒரு காரணம்தான் சொல்கிறார்கள். அதுதான் கர்மா. அது ஒவ்வொரு உயிர்களின் பிறப்பிலும் தொடர்ந்து வந்து வேலை செய்கிறது. இரண்டு நாய்கள் உள்ளன. ஒன்று சொறி சிரங்குடன் ஒரு வேளை உணவுக்கு படாத பாடுபட்டு தெருவில் அலைகிறது, கல்லடிபடுகிறது. இன்னொரு நாய் விலை உயர்ந்த பிஸ்கட்டுகளை சாப்பிட்டு காரில் எஜமானரின் மடியில் அமர்ந்து போகிறது. இதற்கு என்ன காரணம்? ஓர் உயிர் செய்யும் செயல்களின் வினை தொகுதியே கர்மாவாக உருவெடுக்கிறது. இந்த செயல்களின் தொடர்ச்சியே நல்வினை தீவினை என்ற இரு நிலைகளில் அந்த உயிரை மட்டும் தொடரும் கர்மாவின் பலன்களாகும். ஓர் உயிர் ஒரு செயலை செய்யும் போது அது கர்மாவாகிறது. ஒரு செயல் முடிந்த பின்புதான் அது கர்மாவிற்கான கர்ம பலனாக உருவெடுக்கிறது. ஒரு உயிர் எந்த செயலையுமே செய்யாமல் ஜட நிலையில் எந்த இயக்கமும் இன்றி இருக்கும் பொழுது அந்த உயிருக்கு எந்த விதமான கர்மாவும் இல்லை, கர்ம பலன்கள் இல்லை. இதை புரிந்தவர்கள் தவயோகிகள். தங்கள் செயல்களை தாங்களே கட்டுப்படுத்தும் ஆற்றல் அவர்களுக்கு தவ வலிமையால் ஏற்படுகின்றது. அதனால் அவர்களை எந்த தர்ம பந்தங்களும் தொடர்வதில்லை. கர்மா என்பது தமிழில் வினை அல்லது வினை தொகுதி என்று பேசப்படுகிறது. அது எப்படி வேலை செய்யும் என்பதை புரிந்து கொள்ள இந்த கதை. முன்னொரு காலத்தில் பத்மநாபர் என்ற பெயருடைய ஒரு செல்வந்தர் தன் மனைவியோடு வாழ்ந்து வந்தார். அவரும் அவருடைய மனைவியும் மிக உயர்ந்த குணமுடையவர்கள். அவர்கள் சுற்றுப்புறத்தில் வாழும் துறவிகளுக்கும் தவசிகளுக்கும் தினமும் உணவளித்து பசியின்றி வந்தனர். ஒரு நாள் பத்மநாபரும் அவருடைய மனைவியும் வழக்கம் போல் உணவளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது சற்று தூரத்தில் ஒரு வயதான துறவி பசியோடும் தாகத்தோடும் வருவதை பத்மநாபரின் மனைவி கண்டார். அந்த துறவி வெகு தூரத்தில் இருந்து மிகவும் களைப்போடும் பசியோடும் வருவதை அவள் அறிந்தாள். கோடைகாலம் என்பதால் சுட்டெரிக்கும் வெப்பம் மற்றும் நீர் பற்றாக்குறையால் அந்த துறவி மிகவும் பலவீனமாக காணப்பட்டார்.
உடனே பத்மநாபரின் மனைவி ஒரு பாத்திரத்தில் உணவையும் ஒரு கோப்பையில் பசும் பாலையும் நிரப்பி அந்த துறவியிடம் விரைந்து சென்றார். துறவியே, நீங்கள் மிகவும் களைப்பாகவும் பசியோடும் காணப்படுகிறீர்கள். உங்களுக்கு நான் உணவு கொண்டு வந்திருக்கின்றேன். அதோ அங்கே ஒரு குளம் உள்ளது. நீங்கள் சென்று கை கால்களை கழுவிக்கொள்ளலாம் என அந்த துறவியிடம் பத்மநாபரின் மனைவி கூறினார். உணவு உண்பதற்கு முன் கண்டிப்பாக கை கால்களை கழுவ வேண்டியது ஆச்சாரமாகும். துறவியாரும் அந்த குளத்தருகே சென்று உணவை ஒரு ஆல மரத்தடியில் வைத்துவிட்டு கை கால்களை கழுவச் சென்றார். அப்போது மரத்தின் மேல் ஒரு கழுகு கடும் விஷம் கொண்ட நாகத்தை வேட்டையாடி கொண்டு வந்து அந்த மரத்தில் அமர்ந்து கொத்தி தின்று கொண்டிருந்தது. எதிர்பாராத விதமாக அந்த நாகத்தின் வாயிலிருந்து கசிந்த கடும் விஷம் அத்துறவி வைத்து சென்ற பாலில் விழுந்தது. அந்த துறவி கை கால்களை நன்கு கழுவிய பின் மரத்தடிக்கு வந்து அந்த ஆகாரங்களை பாலையும் உண்ண ஆரம்பித்தார். அவர் இல்லாத வேளையில் அங்கு நிகழ்ந்த சம்பவத்தை அவர் அறியவில்லை. உடனே அவரின் வயிற்றில் கடுமையான எரிச்சலும் தாங்க முடியாத வலியும் ஏற்பட்டது. அவர் உண்ட உணவில் நஞ்சு கலந்திருக்கலாம் என்பதை அவர் உடனே யூகித்தார். பத்மநாபரின் இல்லத்திற்கு விரைந்து சென்று உதவி உதவி என்று அலறினார். துறவியின் குரலை கேட்டு வெளியில் ஓடிவந்த பத்மநாபரின் மனைவி துறவியின் மேனியெல்லாம் நிறம் மாறிக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தாள். தாம் அளித்த உணவை உண்ட பின்னர்தான் துறவி இந்நிலைக்கு ஆளாகினார் என்பதை துறவிடம் இருந்து அறிந்து திடுக்கிட்டார். உடனே விஷ முறிவு மருத்துவரை அழைத்து வந்தார். ஆனால் மருத்துவர் சிகிச்சை தொடங்கும் முன்னரே அத்துறவி மடிந்தார். துறவியை கொலை செய்த மகாபாதகத்தை எண்ணி வருந்தினார். எந்த ஒரு பாவமும் செய்யாவிடினும் அவரின் மனைவி மிகவும் மனமுடைந்து போனாள். பாதகத்தை ஏற்றுக்கொண்டு கணவனை பிரிந்து வனவாசம் சென்றாள். அறிந்தோ அறியாமலோ செய்த பாவத்தின் பரிகாரமாக அவர் சந்நியாசத்தை எடுத்துக்கொண்டார். யமலோகத்தில் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்ராகுப்தன் குழம்பினார். துறவியை கொன்ற பாவத்தை யார் கணக்கில் எழுதுவது என வியந்தார். அதை யமதர்மனிடம் வினவினார். பிரபுவே, பாம்பின் விஷம் கலந்த பாலை பருகி கொலையுண்ட துறவியின் பாவத்தை யார் கணக்கில் எழுதுவது? கண்டிப்பாக அந்த பாம்பு பாவியல்ல. கழுகின் பிடியில் சிக்கி இரையாகி கொண்டிருந்த அப்பாம்பின் மீது எந்த ஒரு குற்றமும் இல்லை. அந்த கழுகின் மீதும் எந்த ஒரு பாதகமும் இல்லை. ஐந்தறிவு ஜீவனாகி அது தன்னுடைய பசிக்காக இரையை வேட்டையாடி தின்றது. பசித்தவருக்கு உணவளித்து உயர்வான புண்ணிய செயல்களை செய்த பத்மநாபரோ அவருடைய மனைவியோ கூட இந்த பாதகத்திற்கு பொறுப்பல்ல.
பிறகு யாருடைய கணக்கில் தான் இந்த மகாபாதகத்தை எழுதுவது? தாங்களே அறிவிக்க வேண்டுகிறேன் என்று சித்ராகுப்தன் தன் யமனிடம் வேண்டினான். சித்ராகுப்தன் கூறியது போலவே அந்த நாகமோ கழுகோ அல்லது பத்மநாபர் தம்பதியினரோ இந்த பாதகத்திற்கு பொறுப்பல்ல. மாறாக நடந்த உண்மை சம்பவத்தை அறியாமல் யாரெல்லாம் மற்றவர்கள் மீது வீண்பழி சுமத்தி சாடுகிறார்களோ அவர்களுக்கே அந்த பாதகம் போய் சேரும் என யமதர்மன் விளக்கம் தந்தார். ஒரு தவறு செய்தார் என எந்த ஒரு உறுதியான ஆதாரமும் இல்லாத பட்சத்தில் அவரை பாவி என சாடுவது அப்படி சாடுபவர்க்கே தீய கர்மவினை ஏற்படுத்தும். அது எத்தகைய பாவத்துக்காக நாம் அவரை சாடுகிறோமோ அந்த பொறுத்தே நமக்கு அந்த தீவினை ஏற்படும். இதையே இக்கதையின் மூலம் புராணம் எடுத்துரைக்கின்றது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.